கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிந்து வாழும்போது மகா பெரிய ஆசீர்வாதங்களை அவர் நமக்கு அருளுகின்றார். எபிரேயர் மூன்று பதினைந்தில் இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் கோபமூட்டுதலில் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். அன்புக்குரியவர்களே, இன்று உங்கள் காதில் ஒலிக்கின்ற கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிந்து வாழும்போது இன்றே ஆசீர்வாதங்கள் உங்கள் வாழ்க்கையில் இறங்கி வர ஆரம்பிக்கும். ஆபிரகாமன் காதில் கர்த்தருடைய சத்தம் கேட்டபோது அன்றே கீழ்ப்படிந்து தன்னையும் தனது மைந்தனையும் கர்த்தருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து வாழ்ந்தபடினாலே ஆபிரகாமையும் ஈசாக்கையும் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அதே போல அந்த காலை வேளையிலே எந்தெந்த காரியத்தில் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டுமோ அதற்கு உங்களை தத்தம் செய்யும் போது எந்த விதமான கடினமான சூழ்நிலையில் நீங்கள் இன்று வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அந்த கடினமான சூழ்நிலையை உங்களுக்கு லேசாக மாற்றி, எல்லா சாபங்களை ஆசீர்வாதமாக மாற்றி, எல்லா தோல்விகளை ஜெயமாக மாற்றி, நல்ல சந்தோஷமான நிம்மதியான பாதையிலே ஆண்டவர் உங்களை நிச்சயம் நிச்சயம் நடத்துவார். இருதயத்தை கடினப்படுத்த வேண்டாம். இப்போதே உள்ளம் திறந்து ஆண்டவரிடம் உங்களை ஒப்படையுங்கள். நிச்சயமாய் பரலோகத்தின் ஆசீர்வாதம், பரலோகத்தின் சேமம், பரலோகத்தின் சந்தோஷம், பரலோகத்தின் நிம்மதி உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் நிரப்புவதை உணர்வீர்கள். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக பிதாவே, இப்பொழுதும் உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற பிள்ளைகள் மேல பரலோக ஆசீர்வாதம் இறங்கி வருவதற்காய் ஸ்தோத்திரம். சாபங்கள் மாறுவதற்காய் ஸ்தோத்திரம். தோல்விகள் மாறுவதற்காய் ஸ்தோத்திரம். ஜெயம் உண்டாவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.